தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய தமிழ் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இனாட்டா ஃபவுண்டேஷனிலிருந்து உங்கள் பரஞ்சோதி. நமது Sing Song படத்தினுடைய பெரும் முயற்சியின் காரணமாக அந்த படத்தினுடைய வருமானத்தை கல்வியற்ற குழந்தைகளுக்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக கல்விக்கு தியாகம் செய்வதாக அந்த இயக்குனர் அவர்கள் அறிவித்தது எங்களை போன்ற விளிம்புநிலை மக்களுக்கும் விளிம்புநிலை மக்களை சார்ந்து பணியாற்றும் எங்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக உள்ளது. எனவே அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இனத்தை சார்ந்த மக்களுக்கும் பல்வேறு துன்ப துயரங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காகவும் பணியாற்றும் நாங்கள் அந்த குழந்தைகளின் கல்வியே அவர்களின் ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களின் கல்விக்கு கல்வி கடனுக்கு எங்களுக்கு உதவி வேண்டும் என்பதற்காகவும், பாலியல் ரீதியான துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்ட குழந்தைகள் மறுவாழ்வு கல்வியை பெற வேண்டும் என்பதற்காகவும் எங்களுக்கு பெரும் உதவியை நீங்கள் அள்ளித்தர வேண்டும் என்பதற்காக இந்த குறுஞ்செய்தி மூலமாக உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இயக்குனர் வெற்றிவேல் சார் தான் வந்து இப்போ சிங்சாங்ன்ற ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா, ரொம்ப பின்தங்கிய மாணவர்களுக்காக கல்வியை பத்தின ஒரு படம் அது. அந்த படத்துல வர வருமானத்தை வந்து முழுக்க முழுக்க எஜுகேஷனுக்காக, குழந்தைங்களோட கல்விக்காக அந்த பணத்தை செலவு செய்ய போறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேக ஆக்டர்ஸ்ங்கெல்லாம் கோடி கோடியா வாங்கி கூட இந்த எண்ணம் யாருக்கும் வந்ததில்லை. ஆனா சார் வந்துட்டு ஒரு புதுமையா யோசிச்சு இதுல வர பணத்தை முழு முழுக்க கல்விக்காக செலவு பண்ணணும்னு யோசிச்சிருக்குது. வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த படத்தை வந்து நாம எல்லாம் வந்துட்டு தொடர்ந்து திரையரங்குல போயிட்டு பார்க்கணும். பார்த்து சக்சஸ் ஆச்சுன்னா அதுல வர வருமானம் இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு உதவியா இருக்கும். வெற்றிவேல் சாருக்கு நான் பாராட்டியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு உதவுவதாக Sing Song படத்தின் இயக்குனர் கூறியிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி. பல ஆயிரம் கோடிகள் சம்பாதித்தாலும் எண்ணமும் உதவும் மனப்பான்மையும் இருக்கும். இதற்காக இயக்குனர் அவர்களை பாராட்டுகிறேன். இப்போ முக்கியமாக இந்த துறையில் இருக்கும் எங்களுக்கு விளிம்பு நிலை மக்களுக்கு எப்படி உதவ வேண்டும் என்றே தெரியவில்லை. இது போன்ற இயக்குநர்களை நாங்கள் பாராட்டி மகிழ்கிறோம்.
என்னுடைய பேர் சாந்தி. நான் வந்து கோவளத்தில் இருக்கிறேன். என் அண்ணன் மகள் வந்து 5ஆம் வகுப்பு படிக்கிறது. அது வந்து இப்போ நடக்க முடியாமல் இருக்குது. அதுக்கு தசை சிதை நோய். நான் சார் ஐயர்களை பார்த்தேன். Sing Song திரைப்பட இயக்குனரை பார்த்தேன். அவர் வந்து பாப்பாவுக்கு நாங்கள் கல்வி உதவித்தொகை பெற்றுத்தரோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். அவரு இந்த உதவி செய்யறதுக்காக வந்து நாங்கள் வந்து ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த திரைப்படம் வந்து நல்லா வெற்றியாக சிறப்பாக அவர் எடுக்கிற முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியாக பண்ணால் எல்லா மூலை முடுக்குகள் இருக்கிற எல்லா குழந்தைகளும் எல்லா பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார அவரை கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்துறேன்.
அவள் வந்து இப்போ ஐந்தாவது படிக்கிறா. அவள் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. அவளுக்கு வந்து தசை சிதைவு நோயின்ற காரணத்தால் அவளால் நடக்க முடியல. 3 வயசில் அது மாதிரி ஆயிடுது. இப்போ அவளோட எய்ம் என்னன்னா டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்றது. எங்களுடைய எய்ம் என்னன்னா அவள் கொஞ்சம் நடக்கணும், நடந்து அவளுடைய வேலையை பார்த்துக்கினாலாம் போதுன்றது தான். ஆனால் கடவுளாக இவரை கொண்டாந்து எங்களுக்கு அனுப்புனாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அவர் உதவி செய்கிற நல்ல உள்ளத்துக்கு, அதில் ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த படம் ஓஹோன்னு ஓடி அதில் ஒரு ரூபாய் கிடச்சி ஏழைங்களுக்காக கொடுக்கணுன்ட்டு என் நன்றி நினைக்கிறாரு பத்தியா? அந்த தம்பி வாழ்க, அவன் குலம் வாழ்க, அவங்களோட அம்மா அப்பா எல்லாம் வாழ்க, நல்லபடியாக இருக்கணும் ஐயா. என் தம்பி வாழணும்னு நான் நினைக்கல, எல்லா தம்பியும் வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதால் அந்த குழந்தை ஆலமரமாக இருந்து அந்த நிழலில் 10 பேரை வாழ வைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா. என் குழந்தை சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு சாதனையை கண்டுபிடிச்சிருக்கான். படிப்புக்காக உழைக்கணும்னு நினைக்கிறாங்க பத்தியா? படிப்புக்கு அழிவே இல்லை ஐயா. காற்று இருக்குது, மழை இருக்குது, பணம் இருக்குது, நகை இருக்குன்னு செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் படிப்பு மட்டும் நம்ம இறந்து போனால் கூட அந்த படிப்பு கூடயே வரும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க தான் கேட்குறாங்களா கண்டி, எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்னம்மா படிச்சிருக்க, நீங்கள் என்னம்மா வேலையில் இருக்கீங்க அப்படி தான் கேட்பாங்க. என் தம்பி ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க, அதுவே பெஸ்ட் இடமா இருக்கணும், அதுவே வாழ்த்தணும், வளரணும், வாழணும், குழந்தை நல்லபடியாக இருக்கணும். என் முருகனோட ஆசீர்வாதம், திருப்பூர் முருகன் கந்தசாமி என் பிள்ளைய காப்பாற்றி அந்த பிள்ளையால் ஒரு 2000 இல்லை 2 லட்சம் இல்லை 2 கோடி நம்ம வாழ்க வளரும் வாழவிடும். நம்ம வந்து பார்க்க சொல்ல நம்ம தம்பி ஃபஸ்ட் எத்தனை படியே 1000 படி இருக்கணும்.